இயக்குனர் வாலி மோகன்தாஸ் இயக்கத்தில் வி ஜெகதீஷ் SR productions தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் மெட்ராஸ்காரன். இந்த படத்துல ஷான் நிகம், நிஹாரிகா கொனிடெல்லா, கலையரசன், ஐஸ்வர்யா தத்தா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. மெட்ராஸ்காரன் படத்தினுடைய டீசர் லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
வணக்கம். இது என்னுடைய 18வது படம். என்னுடைய ஃபஸ்ட்டு படம் வந்து சலீம், செகண்ட் படம் வந்து பிச்சைக்காரன். இதில் வந்து ரொம்ப நெருக்கமாக சொல்லணும்னு கேட்டால் இந்த படத்துடைய டிஓபி ஃபஸ்ட்டு இதில் நாங்கள் கமிட் ஆகும்போது பிரசன்னா, அவரை பற்றி யாருமே சொல்ல, கண்டிப்பாக சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பிச்சைக்காரன் மாதிரியும் ஃபஸ்ட் பார்ட் பிச்சைக்காரன் மாதிரியும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றியாகும். ரெண்டாவது வந்து இந்த படத்தில் நடிகர் அன்புன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. ஆக்சுவலி நாங்கள் மெட்ராஸ்னு ஒரு படம் பண்ணும்போது நானும் அசோசியேட் தான் பண்ணியிருந்தேன். அந்த நினைவுகள்லாம் இந்த படம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Thank you. அதுக்கப்புறமா டேரக்டருக்கு நான் ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா நாங்கள் அசிஸ்டன்ஸாக இருக்க காலகட்டத்திலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். இது வந்து எங்களுக்கு மூணாவது படம்னு நினைக்கிறேன், நாலாவது படம். Thank you. Thank you producer sir, அவருக்கு ரொம்ப நன்றி நினைக்கிறேன். அவர் ஆக்சுவலி ஆர்ட் டிபார்ட்மெண்ட் வந்து நிறைய பேர் பேச மாட்டாங்க, அது ஏன்னு தெரியல. 100% வந்து 73% வந்து இந்த படத்தை பண்ணி முடிச்சு கொடுத்துருக்கோம். So thanks my assistants, set assistants, painter, carpenter, முக்கியமாக அந்த ஊர் பொதுமக்கள், அங்கே இருக்க மேனேஜர்ஸ், அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.
வணக்கம். ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் வாலி ப்ரோ, ஷான் ப்ரோ எல்லாருக்கும் நன்றி. வாலி ப்ரோக்கும் ஷான் ப்ரோக்கும் ஒரு சிங்க், பயங்கர சிங்க் இருக்கும். ரெண்டு பேருமே பயங்கர ஷார்ப்பாக இருப்பாங்க. வாலி வந்து அவருக்கு என்ன வேணும்னு கிளியராக அவர் சொல்லிடுவார். அதே மாதிரி ஷான் ப்ரோவும் ரொம்ப கிளியராக இருப்பாப்புல. ஸோ அதே மாதிரி அவர் அந்த டைமில் வந்து ஈத் டைம், அவர் அந்த சாங் பண்ணும்போது ஈத் டைமில் தான் அவர் ஃபாஸ்டிங் இருந்தார். நாங்கள் டைரெக்டாக ஷூட்டிங் போயிட்டோம். பட் இருந்தாலும் அவர் டைரெக்டாக ஷூட்டிங்கில் மேனேஜ் பண்ணி பண்ணாமல், இல்லை இல்லை நான் கொஞ்சம் ரிஹர்சல் பண்ணி நல்லா டைம் எடுத்து நான் ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணி தான் பண்ணணும் அப்படின்ட்டு டெய்லி ஷூட்டிங் பண்ணுவோம், நைட்டு ரிஹர்சல் பண்ணுவார் எவ்ரிடே. ஸோ நிறைய எஃபர்ட் போட்டார். ஏதோ கடமைக்கு வந்து பண்ணிட்டு போகணுன்னு இல்லாமல் ஃபுல்ஃபில்லாக பண்ணார். Thank you so much bro. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks.
நீங்கள் நேம் ஸ்லைட்லேயே பார்க்கலாம். நேம் ஸ்லைட்லேயே எல்லா பேரும் ஒரு வாட்டி வரும், எந்த மட்டும் ரெண்டு வாட்டி வரும். இபியாவும் வரும், ஆக்டராகவும் வரும், ரெண்டு வாட்டி வரும். அதனால் நீங்கள் கேட்குற எக்ஸ்க்ளூசிவான கண்டென்ட்ஸ்லாம் என்கிட்ட தான் இருக்கும். So starting from art director Anand மணிண்ணா. ஆனந்த் மணி மாமா தான். ஏன்னா எந்த டைமில் நான் மாமான்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சேன்னு தெரியல. அவர் ஒரு தடவை மச்சான்னு சொல்லி கூப்பிட்டாரு. சரி, வயசில் பெரியவர் ஆச்சுட்டு நான் மாமான்னு சொல்லி கூப்பிட்டேன். அப்பத்துலேருந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லாருமே அவரை ஆனந்த் மாமா ஆனந்த் மாமான்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க. அவரோட ஒர்க் வந்து உண்மையிலே இந்த படத்துக்கு நம்ம பேசி தான் ஆகணும். ஏன்னா அவர் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருந்ததுனால.
எவ்வளோ ஒரு பட்ஜெட்டிங்கில் அவர் எவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்தாரு. நம்ம எதிர்பார்த்ததை விட அது கொஞ்சம் ரொம்ப நல்லாவே பண்ணி கொடுத்தாரு. சாங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப குயிக்காக, ரொம்ப இன்டென்ஸாக, ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருந்தாரு. ஸோ தேங்க்யூண்ணா. அப்புறம் எடிட்டர் வசந்த் பார்க்குறதுக்கு சின்ன பையன் மாதிரி இருக்காப்புல. ஸோ நீங்கள் பாருங்கள், இந்த படம் வந்து டெபியூட்டு. ஸோ அவர் வந்து ஒரு நல்ல நோட்டபிளான ஒரு எடிட்டராக இருப்பாருங்க ஃப்யூச்சரில். ஏன்னா அவரோட ஒர்க் வந்து அவ்வளோ, நீங்கள் டீசர்லேயே பார்த்துருப்பீங்க அது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. Thanks for the back shot, எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. Thank you. Dance master Santhosh master, thank you, thank you. நீங்கள் அந்த புதுக்கோட்டையில் இருந்த அந்த வெயிலில் நாங்கள் கொடுத்த டைமுக்குள்ளே ரொம்ப அழகாக சூப்பராக ஷேன் ப்ரோட மூமெண்ட்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. அவ்வளோ சூப்பராக பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ணா நிகாரிகா மேமோட ஃபாதராக பண்ணியிருக்காரு ரோலில். ரொம்ப ரொம்ப நேரம் நாங்கள் தான் பேசிகிட்டு இருப்போம். நாங்கள் வந்து இந்த படம் இல்லை, நாங்கள் இது ரெண்டாவது படம் இணையறோம்னு நினைக்கிறேன். கிரிமினலில் பண்ணியிருந்தோம். என்னோட கேரமேட் அவர் வந்து ராமராஜ் அண்ணன் கூட இருந்த கதையை பற்றி நாங்கள் கேட்டுகிட்டே இருப்பேன், அவர் சொல்லிகிட்டே இருப்பார் அந்தளவுக்கு. இளன் பிரதர் நமக்கு பிக் ஃப்ரெண்ட்லேருந்து ரொம்ப பழக்கம் நமக்கு. Thank you, thank you for the song, thank you. Vaali bro பற்றி இருங்க, பின்னாடி வருவோம். Saving the best for the last. ப்ரொடியூசரை பற்றி பேசி ஆகணும். ப்ரொடியூசர் வந்து எப்படி சொல்லணும்னா, கதையை பற்றி அவர் சொன்னார். ஸோ அந்த கதை எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றத நான் சொல்கிறேன், எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட். ஆக்சுவலாக வந்து நான் வாலி ப்ரோ ரெண்டு பேர், நாங்கள் வந்து அவர் ரங்கோலி படம் முடிஞ்சது, அதுக்கப்புறம் இருள் கொண்ட வானம் படம் முடித்தோம். அதுக்கப்புறம் அவருக்கு கல்யாணம் ஆச்சு, கல்யாணத்துக்காக போயிருந்தார் ஊருக்கு. அப்போ சில இன்சிடென்ட்லாம் நடந்தது. அதுக்கப்புறமா திருப்பி இங்கே வந்ததுக்கப்புறமா நாங்கள் தேடாத இடம் கிடையாது. நிறைய ப்ரொடியூசர்கிட்ட போய் பிச் பண்ணோம், எல்லாருமே கேட்டுட்டு எல்லாமே இருந்தாங்க. ஒரு நாள் வந்து நாங்கள் 3 வாட்டி அந்த கதையை சொன்னோம் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட. இது போக 2 கதை. அப்புறம் ப்ரொடியூசர் வந்து ஒரு காலில் வந்து கூப்பிட்டுருந்தார், வாங்க அப்படின்ட்டு. அப்போ போயிட்டு அவர்கிட்ட வந்து எங்ககிட்ட ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா நீட் அண்ட் கண்டென்ட்டாக இருந்தது. ஃபஸ்ட் ஹாஃப் போய் சொல்லிட்டோம். செகண்ட் ஹாஃபோட இது வந்து எங்கள் கிளைமேக்ஸ் வந்து எப்படி கொண்டு போகலாம் அப்படின்றதுல வந்து நிறைய குழப்பங்கள் இருந்தது. அது எப்படி முடிக்கலாம் அப்படின்றது. அப்படின்னும் போது அவர் ஃபஸ்ட் ஹாஃப் போட்டு கேட்டார். சரி அடுத்த நாள் வந்துருங்க, அடுத்த நாள் வந்து நீங்கள் கதையை கம்ப்ளீட்டாக நீங்கள் சொல்லிடுங்க, அதுக்கப்புறம் முடிவு பண்ணி போட்டினார். அடுத்த நாள் நாங்கள் போனோம். அப்போ நாங்கள் ஒரு சில எமர்ஜென்சியான சுச்சுவேஷனில் இருந்தோம். என்னென்னு கேட்டார். கேட்கறதுக்கு முன்னாடியே செக் எடுத்து கொடுத்து அன்றைக்கே சைன் பண்ணிட்டார். செகண்ட் ஹாஃப் கூட கேட்கல அவர். ஏன்னா அவர் ரங்கோலி படத்தை பார்த்துட்டு எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ரங்கோலி படம் வந்து தியேட்டர்லேருந்து எடுக்கிற லாஸ்ட் டே லாஸ்ட் ஷோ போய் பார்த்தார் அவர். பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படி தான் உள்ளே வந்தார். எங்களை வந்து அரவணைச்ச இது வந்து நான் ஆனால் வந்து நாங்கள் கதை கம்ப்ளீட்டாக முடிக்காமல் ஷூட்டுக்கு நான் கிளம்பல. எப்போ நாங்கள் சாம்சிஎஸ் பிரதருக்கு நாங்கள் அந்த கதையை நாங்கள் சொன்னோமோ அன்றைக்கி உட்காந்து கம்ப்ளீட்டாக கேட்டார். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். அது ஒன்று. அதுக்கப்புறம் ஷேன் ப்ரோ பிடிச்ச கதை வந்து கதை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, ஃபைனல் ஆயிடுச்சு. ஸோ ஷேன் ப்ரோக்கு வந்து நம்ம வாலி பிரதர் வந்து ஒரு மெசேஜ் போட்டிருந்தாரு. ஸோ அவர் பார்த்துட்டு என்ன படம் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்கும்போது அந்த ரங்கோலி மூவியை வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ அதை பார்த்துட்டாரு. அன்றைக்கி வந்து ஆஃபீஸில் நாங்கள் கிட்டத்தட்ட காலையில் 8 மணிலேருந்து வெயிட் பண்ணியிருந்தோம். 8, 9 லஞ்சு முடிச்சுட்டு நான் கோ டைரக்டர் நானி அப்புறம் டைரக்டர் வாலி மோகன்தாஸ், நாங்கள் 3 பேர் தான் இருப்போம் ஆஃபீஸில். அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நைட்டு வந்து கிட்டத்தட்ட 9:10 ஆயிடுச்சு. 9:10 ஆனதுக்கப்புறம் சரி இதுக்கு மேலே எங்கெங்க கூப்பிட போகிறாரு, வாங்க போவோம், கூப்பிட்டாலும் நாளைக்கு காலை தானே கேரளா வரைக்கும் நம்ம எப்படி இப்போ திடீர்னு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு போயிருந்தோம். நைட்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு 12 மணி ஃபோன் அடிக்கிறாரு, பிரதர் ஷேன் ப்ரோ கால் பண்ணிட்டாரு அப்படின்ட்டு. ஓகேங்க, காலைல எத்தனை மணிக்கு கிளம்புறேன்? காலைல உங்கள் வீட்டு கீழே தான் இருக்கிறேன், வாங்க கிளம்புவோம் அப்படின்ட்டாரு. எங்கே? கேரளாக்கு காரில். சரின்ட்டு அப்படியே இறங்கி அதுக்கப்புறம் போயிட்டு அப்படி நாங்கள் பிடிச்சோம். Thank you, thank you for the support. அவர் இந்த படத்துக்காக கொடுத்த அந்த ஒர்க்கு, அந்த எப்படி சொல்கிறது, அந்த ஈத் டைம் எல்லாருமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணார். இதில் அவர் லவ் டுவர்ட்ஸ் சினிமா வந்து உண்மையிலேயே எனக்கெல்லாம் பொறாமையாகவே இருந்தது. எல்லாருமே வந்து நீங்கள் நடிக்கும்போது வேறு வந்து என்கிட்ட வந்து அவர் நடிக்கிறது பாரு எப்படி இருக்குது பாரு எப்படி இருக்குது பாருன்றாங்களா, அது வேறு நமக்கு எனக்கு பயமாக இருக்குது. கலை ப்ரோ சொன்னபோது நான் முதல் நாள் பார்க்கும்போதே வா மச்சான் அது இதுன்ட்டு நம்ம இப்போ தானே இவர் பார்க்குறோம், நம்ம ரொம்ப வருஷம் பழகிட்டோமோ இவர் கூட அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் ஒன்று கொடுத்தாரு. ரொம்ப அவர் கூட பழகணுன்னா எப்படி சொல்கிறது, ரொம்ப நீங்கள் மொதல் வாட்டி நீங்கள் பழகும்போதே ரெகுலராக அவர்கிட்ட ஒரு 10 வருஷம் பழகின மாதிரியான ஒரு ஃபீல் ஒன்று இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ரொம்ப நன்றி வந்ததுக்கும். அப்புறம் Niharika ma'am, thank you from the first day. உங்களுடைய அந்த கோஆப்ரேஷன் டுவர்ட்ஸ் the movie, டைம்னா டைம், அந்த டைமுக்கு வந்திருப்பாங்க. ரொம்ப ப்ரொஃபஷனலிஸ்ட்டாக இருந்தாங்க இந்த படத்துக்கு. Thank you. Aishwarya, இந்த படத்துக்கு தூங்குறதுக்கு ரொம்ப முக்கிய காரணமாக இருந்தாங்க. ஏன்னா வந்து நம்ம வாலிப்ரோ வந்து இன்ட்ரோ பண்ணது அவங்களுக்கு. ஸோ அதனால் அவங்க வந்து இந்த மூவி தமிழுக்கு என்று அன்றை அனத்தவும், அதுக்கப்புறமா வந்து ஒரு இன்டென்ஸான ஒரு நீட்டான ஒரு கேரக்டர் வந்து இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. நீங்கள்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ஆச்சரியப்படுவீங்க, இவங்களா அப்படின்னுட்டு. Thank you, thank you Aishu. Sam CS bro, எனக்கு தெரிஞ்சு 3வது படமாக நம்ம திருப்பி இணையிறோம்னு நினைக்கிறேன். அடங்குமரு, கிரிமினல், அப்புறம் இது. Thank you. உங்களோட மியூசிக் நான் ஆரம்பத்துலேருந்து எல்லாருக்குமே சொல்லிகிட்டே இருப்பேன், நம்ம படத்தை எல்லாமே கரெக்டாக எடுத்து கொடுத்துரும், அவரோட பிஜிஎம்ல தான் இருக்குது நம்ம படத்தோட உயிர் அப்படின்ட்டு. அடங்குமுறை எங்களுக்கு எப்படி எவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆகி கொடுத்தீங்களோ அந்த மாதிரி இதையும் கொடுத்துருவீங்க நம்புறேன். Thank you, thank you very much. Prasanna bro வந்து இங்கே தான் நம்ம பெருசாக பேசுகிறதுக்கு பயப்படுறாரு. ஆனால் உண்மையிலே நாங்கள் ஷூட் முடிச்சுட்டு ரூமில் இருக்கும்போது எல்லாருமே அவர் ரூம் தான் தேடி ஓடுவாங்க. அவ்வளோ ஒரு அவரோட டீமை வந்து அப்படி பார்த்துப்பாரு. ஒரு கோழி அடக்காக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து அவரோட டீமை வந்து அடக்காத்து வச்சிருப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப நல்ல கேமராமேன். ஸோ படத்தை பாருங்கள். அண்ட் ஏடிஸ், உங்களோட ஒர்க் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். உங்களை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியல. டீசரு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, சீக்கிரம் வாடான்ட்டு உங்களை பற்றிலாம் பேசுகிறேன். அவங்களோட ஒர்க் உண்மையிலேயே ரொம்ப இந்த படத்துக்கு தேவையானது. Thank you, thank you, thank you for thank you.